வணக்கம். மீண்டும் மற்றொரு Rajjiyam நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் கடந்த அக்டோபர் 10ஆம் திகதி அமெரிக்காவின் மத்தியஸ்தத்துடன் போர் நிறுத்தம் எட்டப்பட்டது தொடக்கம் கடந்த 44 நாட்களில் இஸ்ரேல் குறைந்தது 497 தடவைகள் போர் நிறுத்தத்தை மீறியிருப்பதோடு நூற்றுக்கணக்கான பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக காசா அரசு ஊடக அலுவலகம் தெரிவித்திருக்கின்றது. இந்த காலப்பகுதியில் இஸ்ரேலின் தாக்குதல்களில் சுமார் 342 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருப்பதோடு இவர்களில் பெரும்பாலானவர்கள் பெண்கள், சிறுவர்கள் மற்றும் வயதானவர்கள் ஆவர். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிர்வாகத்தால் தொடர்ச்சியாகவும் திட்டமிட்ட வகையிலும் போர் நிறுத்தம் மீறப்பட்டு வருவதை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம் என்று அந்த அலுவலகம் கடந்த சனிக்கிழமை வெளியிட்ட அறிவிப்பில் குறிப்பிட்டிருக்கின்றது. இந்த மீறல்கள் சர்வதேச மனிதாபிமான சட்டம் மற்றும் ஒப்பந்தத்துடன் இணைக்கப்பட்ட மனிதாபிமான நெறிமுறையின் அப்பட்டமான மீறல்களாக உள்ளன. இந்த வன்முறைகளில் கடந்த சனிக்கிழமை இடம்பெற்ற 27 சம்பவங்களும் அடங்குவதோடு இதனால் 24 பேர் கொல்லப்பட்டுள்ளதோடு 87 பேர் காயமடைந்தனர் என்று அந்த அறிவிப்பில் சுட்டிக்காட்டப்பட்டும் இருக்கின்றது. இஸ்ரேலின் போர் நிறுத்த மீறல்கள் அதிகரித்திருக்கும் நிலையில் ஹமாஸ் பிரதிநிதிகள் நேற்று கொய்ரோவில் எகிப்து பாதுகாப்பு தரப்பினரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாக ஹமாஸ் வட்டாரத்தை மேற்கோள் காட்டி ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனம் குறிப்பிட்டும் இருக்கின்றது. குறிப்பாக கடந்த சனிக்கிழமை இஸ்ரேல் காசாவில் பல இடங்களிலும் சரமாரி வான் தாக்குதல்களை நடத்தியும் இருந்தது. இதில் சிறுவர்கள் உட்பட குறைந்தது 24 பேர் கொல்லப்பட்டதாக காசா சுகாதார அமைச்சு குறிப்பிட்டும் இருக்கின்றது. காசாவில் இஸ்ரேலிய படை நிலை கொண்டிருக்கும் மஞ்சள் கோட்டு பகுதிகளுக்குள் இஸ்ரேலிய படையினரை இலக்கு வைத்து ஹமாஸ் போராளிகள் நடத்திய தாக்குதல்களை அடுத்தே இந்த வான் தாக்குதல்களை நடத்தியதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அலுவலகம் குறிப்பிட்டும் இருக்கின்றது. பதிலடியாக மூத்த ஹமாஸ் ஐவர் கொல்லப்பட்டனர் என்றும் அந்த அலுவலகம் கூறியிருக்கின்றது. இஸ்ரேலிய படைகள் மீது தாக்குதல் நடத்தியதாக கூறும் போராளிகளின் விவரத்தை வெளியிடும்படி ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலை வலியுறுத்தியும் இருக்கின்றது. காசா போர் நிறுத்தத்தை அமுல்படுத்த உடன்படிக்கையின் மத்தியஸ்தர்கள் மற்றும் அமெரிக்க நிர்வாகம் இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்குமாறு ஹமாஸ் அரசியல் பிரிவின் மூத்த உறுப்பினர் கோரியும் இருக்கின்றார். ஒப்பந்தத்தை தவிர்த்து மீண்டும் ஒரு அழிப்பு போருக்கு திரும்புவதற்கு இஸ்ரேல் நியாயங்களை உருவாக்கி வருகின்றது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இஸ்ரேல் தினசரி மற்றும் திட்டமிட்ட வகையில் உடன்படிக்கையை மீறி வருகின்றது என்றும் அவர் குறிப்பிட்டும் இருக்கின்றார். வடக்கு காசாவில் போர் நிறுத்த உடன்படிக்கையை மீறி இஸ்ரேலிய துருப்புக்கள் தனது நிலைகளை விரிவுபடுத்தி இருப்பதால் பல டசன் பலஸ்தீன குடும்பங்கள் முற்றுகைக்குள் சிக்கியிருப்பதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவித்தும் இருக்கின்றன. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே எட்டப்பட்ட உடன்படிக்கையின்படி இஸ்ரேலிய படைகள் அடையாளம் இடப்பட்டதாக எல்லைகளாக மஞ்சள் கோடு பகுதிக்கு பின்வாங்க இணங்கியது. இந்த மஞ்சள் கோடு பகுதியை மீறுவதாக கூறி இஸ்ரேலிய துருப்புக்கள் பலஸ்தீனர்கள் மீது கண்மூடித்தனமாக சூடு நடத்தியும் வருகின்றார்கள். இந்த மஞ்சள் கோடு காசாவின் பாதி அளவு நிலப்பரப்பை ஆக்கிரமிப்பதாக உள்ளது என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. காசாவில் இஸ்ரேலிய துருப்புக்கள் நிலை கொண்டிருக்கும் இந்த மஞ்சள் கோட்டு பகுதியை தாண்டி இஸ்ரேலிய துருப்புக்கள் மேற்கை நோக்கி முன்னேறுவதாகவும் இது உடன்படிக்கையில் நிர்ணயிக்கப்பட்ட எல்லையை மீறுவதாக உள்ளது என்றும் ஹமாஸ் குற்றம் சாட்டியும் இருக்கின்றது. மறுபுறம் இஸ்ரேலிய படை நிலை கொண்டிருக்கும் மஞ்சள் கோட்டு பகுதிகளுக்குள் இருக்கும் கட்டடங்களை அது தொடர்ந்து தகர்த்தி வருகின்றது. இவ்வாறு தென்கிழக்கு கேன்யூனிஸ் பகுதிக்கு கடந்த சனிக்கிழமை பாரிய அளவில் கட்டடங்கள் இடிக்கப்பட்டதாக அல் ஜசீரா செய்தி நிறுவனம் குறிப்பிட்டு கூட இருக்கின்றது. கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேல் நீடித்த காச போர் உயிரிழப்பு எண்ணிக்கையையும் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் காச சுகாதார அமைச்சு நேற்றைய தினம் வெளியிட்ட அறிவிப்பின்படி இஸ்ரேலின் தாக்குதல்களில் கொல்லப்பட்ட பலஸ்தீனர்கள் எண்ணிக்கை 69,756 உயர்ந்திருப்பதோடு மேலும் 1,70,946 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள் என்றும் கூறியிருக்கின்றது. இவை இப்படி இருக்க, தாம் முன்வைத்துள்ள 28 அம்ச அமைதி திட்ட முன்மொழிவை உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலென்ஸ்கி ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் அவர் தனது சிறிய இதயத்துடன் தான் போராட வேண்டியிருக்கும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் trump தெரிவித்திருக்கின்றார். 2022 பிப்ரவரி முதல் இடம்பெற்று வரும் ரஷ்ய உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வரவென ஜனாதிபதி trump பதவிக்கு வந்தது முதல் முயற்சி செய்தும் வருகின்றார். இது தொடர்பில் ஜெலென்ஸ்கி உட்பட ஐரோப்பிய தலைவர்களுடனும் ரஷ்ய ஜனாதிபதியுடனும் trump பேச்சுவார்த்தைகளை ஏற்கனவே மேற்கொண்டும் இருக்கின்றார். இந்த நிலையில் ரஷ்ய உக்ரைன் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக 28 அம்ச அமைதி திட்டத்தை trump முன்வைத்திருக்கின்றார். அந்த திட்டம் ரஷ்யாவின் முக்கிய கோரிக்கைகளை ஆதரிப்பதாக அமைந்தும் இருக்கின்றது. இதன்படி உக்ரைனின் சில பகுதிகளை ரஷ்யாவுக்கு விட்டுக் கொடுக்க வேண்டும் உள்ளிட்ட அம்சங்கள் இதில் இடம்பெற்றும் இருக்கின்றன. ட்ரம்பின் இந்த திட்டம் ரஷ்யாவுக்கு சாதகமாக இருப்பதாக கருதி அதற்கு உக்ரைன் ஜனாதிபதி மறுப்பு தெரிவித்தும் வருகின்றார். இந்த நிலையில் ஊடகவியலாளர்கள் மத்தியில் கருத்து தெரிவித்த trump குளிர்காலம் நெருங்கி வருகின்றது என்றும் இரத்த களரியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டியது அவசியம். நேரகாலம் குறைவாக இருப்பதால் ஜெலென்ஸ்கி இந்த திட்டத்தை அங்கீகரிக்க வேண்டும் என்றும் அவர் அதை விரும்ப வேண்டும். அவருக்கு அது பிடிக்கவில்லை என்றால் அவர் தொடர்ந்து போராட வேண்டும் என நான் நினைக்கின்றேன் என்றும், ஒரு கட்டத்தில் அவர் ஏற்றுக்கொள்ளாத ஒன்றை ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும், நாங்கள் சமாதானத்திற்கு செல்ல விரும்புகின்றோம் என்றும் தெரிவித்திருக்கின்றார் trump. 2022ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் நான் ஜனாதிபதியாக இருந்திருந்தால் இப்போர் ஒருபோதும் நடந்திருக்காது. இப்போர் நிறுத்த வரைவு திட்டத்தை எதிர்வரும் 27ஆம் திகதிக்குள் உக்ரைன் ஏற்க வேண்டும் என்றும் trump தெரிவித்திருக்கின்றார். இல்லை என்றால் அமெரிக்கா அளித்து வரும் ஆதரவு நிறுத்தப்படும் என்றும் அவர் கூறியும் இருக்கின்றார். இப்படி இவையொரு புறம் இருக்க, உக்ரைன் ஜனாதிபதி ஜெலென்ஸ்கி மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் ஆகியோர் மீது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் trump குற்றம் சாட்டியிருக்கின்றார். ரஷ்யாவுடனான மோதல் குறித்து இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ட்ரம்பின் முன்மொழிவு பற்றி விவாதிக்க அமெரிக்கா, ஐரோப்பிய மற்றும் உக்ரைன் உயர் அதிகாரிகள் ஜெனீவாவில் கூடியிருந்தார்கள். இந்த சூழலில் trump உக்ரைன் தலைமை அமெரிக்கா ஆதரவை பாராட்ட தவறிவிட்டதாக கடுமையாக குற்றம் சாட்டியும் இருக்கின்றார். இது தொடர்பில் trump மேலும் தெரிவித்திருக்கிறதாவது, ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போர் ஒரு வன்முறை மற்றும் பயங்கரமானது. சரியான அமெரிக்க மற்றும் உக்ரைன் தலைமை இருந்தால் ஒருபோதும் நடந்திருக்காது. நான் இரண்டாவது முறையாக பதவியேற்றதற்கு நீண்ட காலத்திற்கு முன்பே ஜோ பைடன் நிர்வாகத்தின் போது இந்த போர் தொடங்கியது. பின்னர் மேலும் மோசமாகிவிட்டது. ஒருபோதும் நடக்கக்கூடாத ஒரு போரை எனது பதவி காலத்தில் நான் பெற்றேன். இந்த போர் அனைவருக்கும், குறிப்பாக கோடிக்கணக்கான மக்களுக்கு ஒரு தோல்வியாகும். உக்ரைன் தலைமை தமது முயற்சிகளுக்கு எந்த ஆதரவும் தரவில்லை, பாராட்டவும் இல்லை. மேலும் ஐரோப்பா ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதை தொடர்கின்றது. உக்ரைனுக்காக நேட்டோவிற்கு கணிசமான அளவு ஆயுதங்களை அமெரிக்கா தொடர்ந்து விற்பனை செய்து வருகின்றது. அதே நேரத்தில் ஜோ பைடன் எல்லாவற்றையும் இலவசமாக கொடுத்தார். மனித பேரழிவில் இழந்த அனைத்து உயிர்களையும் கடவுள் ஆசீர்வதிப்பார் என்று அவர் தெரிவித்தும் இருக்கின்றார். இப்படி இருக்க உலகளவிய ரீதியில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.